இது மாதிரி ஃப்ரெஷ்ஷான மீன்கள் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். எல்லாமே லைவு தூண்டில் மீன். அந்த மீனை வெட்டும் போது பாருங்கள், அதில் எவ்வளோ பிளட்டு வருதுன்னு பாருங்கள். ஃப்ரெஷ்ஷில் மட்டும்தான் உங்களுக்கு இதுமாரி வரும். நார்மலாக ஐஸ் மீன்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த பிளட்டு வந்து உங்களுக்கு இவ்வளோ இதுவாக இருக்காது. அது பாருங்கள், ஃப்ரெஷ்ஷு தெரியுதா உங்களுக்கு? வெட்டும் போதே தெரியும். அதை பார்த்தீங்கன்னா லைவாக இருக்குது பாருங்கள். இந்த மீனை நீங்கள் அப்படியே இப்போ ஒரு ஸ்லைஸ் போடுவார் பாருங்கள். இந்த இப்போ அவர் போடுறார் பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஸ்லைஸ் நீங்கள் வீட்லேயே போட்டு கையிலே மசாலா, வீட்டிலே வந்து நம்ம மசாலா வந்து இதுக்கு இருக்குது. நீங்கள் கடையில் போய் இதுக்கு வாங்கணுன்றது கிடையாது. வீட்லேயே மஞ்சத்தூள், உப்பு, மிளகுத்தூள், மிளகாத்தூள் இதுவே போதுமானது தான். வறுக்கும்போது ஒரு கொஞ்சம் கருவேப்பிலை அந்த எண்ணெயில் போட்டு வறுத்துக்கணும். தவாவில் வறுக்கணும். மசாலா நீங்கள் எப்படி போடணுன்னு பார்த்தீங்கன்னா பட்டும் படாமல், அதான் மசாலா வந்து மீனில் வந்து ஒட்டி இருக்கணும். பட் ஆனால் நிறைய இதுவாகிட்டு இருக்கக்கூடாது. அது மாதிரி போட்டு வறுத்திங்கன்னா வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும் இந்த மீன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரெஷ்ஷாகவே எடுத்து அனுப்பிக்கிட்டு இருக்கோம். தேவைப்படுறவங்க கேளுங்க. கடைங்களுக்கும் கொடுக்குறேன், வீட்டு கஸ்டமர்ஸ்க்கும் கொடுக்குறேன். இது வேணுன்றவங்க கமெண்ட்டில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் அனுப்பலாம். எந்த ஊருக்காரனாலும் அனுப்பலாம். எல்லாமே லைவு தான். அவர் போடுற ஸ்லைஸ் பாருங்கள். ஃப்ரெஷ் மீனில் மட்டும்தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்லைஸ் போட முடியும், ரொம்ப மெலிசாக. மற்றபடி நீங்கள் ஐஸ் மீனில் வந்து இந்த அளவுக்கு இது பண்ண முடியாது. ஐஸ் மீனில் சின்னதாக போட்டிங்கன்னா மீன் உடையும். ஃப்ரெஷ் மீனில் பார்த்தீங்கன்னா அது போடுறாங்க பார்த்தீங்களா, இந்த ஸ்லைஸ் போட்டிங்கன்னா கூட உடையாது. இதுதான் லைவுக்கும் ஃப்ரெஷ்ஷு. அவர் போட்டிருக்க ஸ்லைஸை பாருங்கள். உங்களுக்கு இது மாதிரி ஃப்ரெஷ்ஷான மீன்கள் வந்து தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் ஹாய்னு அனுப்புங்க, நான் கான்டாக்ட் அனுப்புகிறேன். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் அனுப்பலாம். ஃபங்க்ஷன் ஆர்டர்ஸு, பார்ட்டி ஆர்டர்ஸ் எதுக்குனாலும் ஓகே. நீங்கள் கேட்குற மாதிரி எல்லா மீனுமே கிடைக்கும். வஞ்சிரம் மட்டும் இல்லை, எல்லா மீனுமே கிடைக்கும்.